ஹாய், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் திருப்பூர்லேருந்து சுதா பேசுகிறேன். Welcome to live privacy and community. என்னன்னு புரியல. அப்புறம் எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இதுதாங்க எங்கள் வேலை. பார்க்குறீங்களா? இங்கே பாருங்க. ஆ, இங்கே தெரிய மாட்டேங்குது. இங்கே வைக்கிற பாருங்க, பார்க்குறீங்களா? இதுதாங்க திருப்பூர்ல எங்கள் வாழ்க்கை. இதுதான் எங்களுக்கு சோறு போடுது இந்த தொழில் தான். இந்த வேலையும் செஞ்சுட்டு தான், இந்த வேலையும் பார்த்துட்டு தான் எனக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் டீ பிரேக்கு, லஞ்ச் பிரேக்கு, அப்படி நேரம் கிடைக்கும்போது நான் வீடியோ போடுறேன். சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஒவ்வொரு வீடியோவும் கஷ்டப்பட்டு போடுறேன். எனக்காக சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? தொடர்ந்து நான் வீடியோ பண்ணுறேன். ஏன்னா வந்து நம்ம வீடியோஸ் போடுறதையும் ஒரு வேலையாக நினச்சி தான் டெய்லி தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? எது செஞ்சாலும் நம்ம ஒரு வேலை செய்யாமல் இறங்கிட்டோம்னா அதில் வந்துட்டு நல்லா தீவிரமாக நம்ம உழைப்பை கொடுத்தாதான் அதுக்குண்டான பலன் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதனால தான் நான் வந்து வீடியோஸ் வந்து தொடர்ந்து போடுறேன். ஏன்னா அதுவும் ஒரு அதையும் செய்யணும்னு இறங்கியாச்சு. சரிங்களா? வீடியோ போடணும்னு இறங்கியாச்சு. அதுக்கப்புறமா அதுக்கு நம்ம ஒழுங்காக முறையாக பண்ணலின்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நான் வீடியோ போட்டேன் எனக்கு கிடைக்கல, நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா யாரையுமே. ஏன்னா நம்மளோட ஹார்ட் ஒர்க் நம்ம எப்படி பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நான் தொடர்ந்து கஷ்டப்பட்டு டெய்லியும் எனக்கு சாப்பாடு டைமில், டீ டைமில் கிடைக்கிற நேரத்தில் வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுவேன். மற்றபடி வீடியோவே போடுறதா வேலையே இல்லைங்க. வீடியோவே போட்டு இருந்தோம்னா புவாவுக்கு என்ன பண்ணுறதுங்க? நாங்கெல்லாம் பாடுற கட்ட கூலிக்கு வேலை செய்கிறவங்க. சரிங்களா? ஒரு நாள் வேலை செஞ்சாதான் குடும்பத்தை நடத்த முடியும். திருப்பூர்ல எல்லாமே காசு தான். பச்சை தண்ணி கூட காசு தான் திருப்பூர்ல. சும்மாலாம் உட்காந்துருந்தோம்னா சோறு திங்க முடியாது. அதனால வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போடணும்னு நினைக்கும் போது டிக்டாக்ல நினைக்கும் போது ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேன். வீடியோ போடலாமா, இல்லை நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்க, எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, எங்கள் அப்பா இல்லை இப்போ இறந்துட்டாரு, எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, எங்கள் மாமியார் என்ன சொல்லுவாங்க, அப்புறம் அண்ணன் தம்பி இந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பயந்து தான் ஸ்டார்ட் பண்ண அந்த வீடியோ வீடியோ போடுறதையே, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே திட்டினா திட்டதான் செஞ்சாங்க. எங்கள் அம்மா திட்ட மாதிரி இல்லை. எங்கள் அம்மா வீடியோ போடுறத பற்றி ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை. எங்கள் அம்மாவுக்கு தெரியும் எது செஞ்சாலும் அவள் கரெக்டாக யோசிச்சுதான் பண்ணுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்கள் அம்மாவுக்கு என் மேலே சின்ன பிள்ளையிலேருந்தே என் மேலே இருந்துச்சு எங்கள் அம்மாவுக்கு. அதனால எங்கள் அம்மா மட்டும் எந்த கேள்வியுமே கேட்கவே இல்லை. வீடியோ போடுறியா, வீடியோ இங்கே அப்படின்னு வாங்கி பார்க்குமே தவிர அதை பற்றி எதுவுமே எதுக்கு இப்படி பண்ணுற அப்படி எதுவுமே சொல்லாது. அப்புறம் யாரு, எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் ஒரு டைமு எங்கள் வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம், காது குத்து, எங்கள் அண்ணன் பையனுக்கு காது குத்துன்னு நினைக்கிறேன், போயிருந்தேன். அப்போ டிக்டாக்ல தான் வீடியோஸ் போட்டேன் எல்லாமே. அப்போது ஒரு டைம் எங்கள் அண்ணியோட பிள்ளைங்க, அப்புறம் சொந்தக்காரங்க, வீட்டுக்கு சொந்தக்காரங்க காது குத்துக்கு வந்தவங்க எல்லாரும் என் வீடியோஸ் பார்த்துட்டு சிரிச்சுட்டு பேசிட்டு இருந்தாங்க. டக்குன்னு எங்கள் அண்ணன் ஒரு வார்த்தையை சொன்னுச்சு. என்ன சொல்லுச்சுன்னா, இதெல்லாம் குடும்ப பொண்ணுங்க, இதெல்லாம் குடும்ப பொம்பளைங்க பண்ற வேலையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுச்சு எனக்கு. குடும்ப பொம்பளைங்க பண்றதுன்னா அப்ப நடிக்கிறவங்க எல்லாம் குடும்பத்துல இல்லாம என்ன ஜூலியா இருக்கிறாங்க, இல்ல காட்டுலயா இருக்கிறாங்க? அடுத்த பொண்ணு அடுத்த பிள்ளைங்களோ பொம்பளைகளோ நடிக்கும்போது ஆன்னு வாயை திறந்துட்டு பாக்குறாங்க. இதே நம்ம குடும்பத்துல இருந்து ஒருத்தர் நடிக்கிறாங்கன்னா அவங்கள என்கரேஜ் கூட பண்ண வேண்டாம், டிஸ்கரேஜ் பண்ணாம இருந்தாலே போதும். அப்புறம் அந்த மாதிரி எங்க அண்ணன் சொன்னுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா நம்ம வீடியோ அப்ப இப்போ கூட கண் கலங்குது பாருங்க. எப்ப சொல்லி ஒரு நாலு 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 வருஷத்துக்கு அஞ்சு வருஷம் இருக்கும் டிக்டாக்ல வீடியோ பண்ணும்போது சொன்னது. அந்த வார்த்தை சொன்னது இப்ப நான் பேசும்போது கூட என் கண்ணு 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 கலங்குது. அந்த மாதிரி ஒரு வார்த்தைய எங்க அண்ணனே சொன்ன சொன்னுச்சு என்னை பார்த்து, குடும்ப பொண்ணு பண்றதா அப்படி. அப்ப யோசிச்சு பார்த்தேன், நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை, ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை வரும்போது சொந்தமா இருந்தாலும் பந்தமா இருந்தாலும் ஒரு ரூபா கொடுத்து உதவுறதுக்கு நம்மளுக்கு யாரும் முன்னாடி வர்றாங்க, சரிங்களா? நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும்னா நம்ம தான் பண்ணணும், சரிங்களா? அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நம்மளுக்கெல்லாம் எதுக்குமே உதவிக்கு வர மாட்டாங்க, அம்மா அப்பாவை தவிர, சரிங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க பேசுறத நினைச்சு நம்ம ஏன் ஃபீல் பண்ணணும்?
வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார் ஒரு வார்த்தை, உங்க அண்ணன் சொல்லுச்சு, நான் சொல்லல, உனக்கு பிடிச்சிருந்ததுன்னா பண்ணு, நான் எந்த பிரச்சனையும் வராம நீ பாட்டுக்கு பண்ணிட்டு இரு, யாரோ என்னமோ சொல்லிட்டு போறாங்க அப்படின்னு உனக்கு பிடிச்சதான் நீ பண்ற, அப்புறம் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு நீ நீயே உட்காந்தீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் சொல்லவும் தான். அப்புறம் சரி நம்ம வீட்டுக்கார சப்போர்ட் இருக்கும்போது அடுத்தவங்களை பத்தி யா நம்ம ஏன் யோசிக்கணும், இவங்களுக்காக ஏன் நம்ம யோசிக்கணும்? அப்ப நம்ம நல்லா இருந்தா நம்ம குடும்பத்தை பார்த்துக்கலாம், அவங்க நல்லா இருந்தா அவங்க குடும்பத்தை தான் பார்த்துக்குவாங்க. அது இதுன்னு நம்மளை உசுப்பேத்தி விட்டு நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணி மூலையில உட்கார வைக்க தான் பிளான் பண்ணுவாங்களே தவிர நம்மளை ஏற்றி விட்டு முன்னேற முன்னேற வைக்கிறதுக்கெல்லாம் யாருமே முன் வர மாட்டாங்க இந்த காலத்துல. அது ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு அவங்க பேச்சு யார் பேச்சுமே நம்ம கேட்க வேண்டாம், நம்மளுக்கு பிடிச்சிருக்கு நம்ம போயிட்டே இருப்போம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷமெல்லாம் இந்த மாதிரி தான் எங்க போனாலும் வந்தாலும் இந்த வீடியோஸ் பார்த்தாங்கன்னா சொன்னாங்கன்னா ஒரு மாதிரி பார்ப்பாங்க, பேசுவாங்க, அதெல்லாம் கஷ்டமா இருக்கும். ஆனா இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் பார்க்கலினாலும் பரவாயில்ல, நம்ம வீடு நம்ம திருப்திக்காக பண்ணி நம்மளாவது பார்த்துக்கணும். நிறைய பேர் கமெண்ட்ல கூட ஒரு டைம் கேட்டாங்க, உன்னையெல்லாம் யார் பார்க்குறா வீடியோஸ்ல, நீ எல்லாம் எதுக்கு வீடியோ போடுற, நீயே வீடியோ பண்ணி நீயே பார்த்துக்க வேண்டியதுதானே, அப்படியெல்லாம் நிறைய டைம் கேட்டுக்கிறாங்க. ஆனாலும் இருந்தாலும் அது ரெண்டும் கடந்துதான் பரவாயில்ல. நம்ம அதாவது வீடியோ வெளியின்னு வந்துட்டாலே அது நல்லதும் வரும் கெட்டதும் வரும் இல்லைங்களா? இதையும் சமாளிக்க முடிஞ்சா நம்ம செய்யலாம், இல்லைன்னா இல்லை. நம்ம ஏன் அவங்களுக்கு பதில் சொல்லணும்? சொன்னா சொல்லிட்டு போறாங்க, அவங்களுக்கு திருப்பி பேசினாதான் நம்ம பதில் கொடுத்தா தானே நம்மளுக்கு இது. நம்ம கண்டுக்க வேண்டாம். ஒண்ணு பிடிக்கலையே அந்த கமெண்ட் ரீப்ளை பண்ண வேண்டாம், இல்லையா பிளாக் பண்ணிட்டு போயிடலாம், டெலிட் பண்ணிட்டு போயிடலாம், அப்படி அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து யார் என்ன வேணா பேச இப்ப பழகிடுச்சு. அப்ப அவ்வளோ ஒரு ரெண்டு வருஷமெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்ட வீடியோஸ் போடுறப்போ பயந்து பயந்து அவங்க என்ன சொல்லுவாங்க இப்படியெல்லாம் பயந்து பயந்து தான் வீடியோ போடுறோம். ஆனா இப்பெல்லாம் அந்த பயமும் இல்லை. யாரும் நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், யாருக்காக நம்ம பயப்படணும்? தப்பா இது பண்ணினா பயப்படலாம், இல்லை தேவையில்லாத ஏதாவது பேசினா பயப்படலாம். நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம காட்ட போறோம், நாலு பேர் பார்க்க போறாங்க, பிடிச்சா அவங்க பார்க்க போறாங்க, இல்லைன்னா தள்ளி விட்டுட்டு போக போறாங்க, அவ்வளோதான். அப்புறம் ஏன் நம்ம பயப்படணும்னு ஒரு ஒரு தைரியம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் தொடர்ந்து வீடியோ போட்டுருக்கிறேன். இப்போ யாரு என்ன பார்த்தாலும் எனக்கு அதை பத்தி பிரச்சனையே இல்லை. ஏன் நான் என்ன பண்ணேன், ஏன் நான் அவங்கள பார்த்து பயப்படுறதுக்கு அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. எனக்கு பழக்கமாயிடுச்சு. இப்போ அஞ்சு வருஷம் ஆச்சா, அதனால பழக்கமாயிடுச்சு. இப்பெல்லாம் துணிஞ்சு நிம்மதியா தைரியமா வீடியோ போடுறோம் சரிங்களா? எங்க போனாலும் யார் பார்த்தாலும் நம்மளுக்கு என்ன, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். இது எனக்கு ஒரு வேலை தான், வேலையா தான் நினைச்சு செய்யறேன். சும்மா ஏதோ ஏனா தானானெல்லாம் செய்யல. நான் செய்யற வேலை இது சரிங்களா? இது வேலை நான் டெய்லி தைச்சாதான் என் குடும்பத்தை நான் காப்பாற்ற முடியும் சரிங்களா? இது எனக்கு ஒரு வேலை. இது இப்பவே கை மேல காசு கொடுக்கும். வீடியோஸ் வந்து எனக்கு டைம் கொடுக்கும். எங்க எங்க வீட்டுக்காரே எனக்கு டைம் கொடுக்குறாரு.
இப்போ யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எப்போ நவம்பர் மாதம் ஸ்டார்ட் பண்ணேன் யூடியூப்பு. இப்போது ரெண்டு மாதம் ஆச்சுங்களா? நவம்பர், டிசம்பர், ஜனவரி, மூணு மாதம் ஆச்சு. மூணு மாதம் ஆச்சுங்க. ஒரு வருஷம் டைம் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஒரு வருஷத்தில் நீ வீடியோஸ் போட்டு மானிட்டேஷன் வாங்கி நீ தொடர்ந்து வீடியோ பண்ணுற மாதிரி வந்தால் பண்ணு, இல்லைன்னா முடியலையா, என்னால் முடியலன்னா அப்படியே பின் வாங்கி அப்போ அதுக்கப்புறம் நீ வீடியோ போடக்கூடாது, முடிஞ்சால் செய்ய, இல்லைன்னா செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் கண்டிப்பாக நான் செய்வேன். நான் தொடர்ந்து அந்த வீடியோஸ் போட்டு நான் மானிட்டேஷன் வாங்கி வாங்கிடுவேன். வாங்கி கண்டிப்பாக உங்ககிட்ட கொடுப்பேன். இதில் ஒரு பத்து ரூபா காசுனால நான் சம்பாரிச்சு உங்கள் கையில் கொடுப்பேன்னு சொல்லி நான் வீட்டில் சேலஞ்ச் பண்ணிட்டு தான் நான் வீடியோவே போட்டிருக்கேன், சரிங்களா? அந்த மாதிரி நிறையா கஷ்டம் இல்லாமல் யாருக்குமே எதுவுமே கிடைக்காதுங்க. நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க, சரிங்களா? எல்லாம் சொன்னோம்னா டைம் பத்தாது பேசுறது. எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குங்க உடம்புக்கு, சரிங்களா? ஏன்னா என் கஷ்டத்துலேருந்து ஒரு மன அழுத்தத்துலேருந்து நிறைய நேரங்களில் என்னை வந்து சேவ் பண்ணுறது எதுன்னா இந்த சோசியல் மீடியா தான். நான் நிறைய நேரம் யார்கிட்டையும் மற்றவங்ககிட்டயெல்லாம் எந்த கஷ்டத்தையோ என் பர்சனல் லைஃபோ யார்கிட்டையுமே நான் ஷேர் பண்ணவே மாட்டேன். ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம ஷேர் பண்ணோம்னா நம்மளுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு நம்மளை முன்னாடி விட்டு பின்னாடி ஒரு இதாக தான் பேசுவாங்க. அவளுக்கு என்ன அத்தனையும் அதையவே சொல்லிட்டு திரியிறா, இருபத்தி நாலு மணி நேரம் செலவுக்கு திரியிறா அப்படின்னு ஆறுதல் பேசுவாங்க. அது பிரயோஜனம் என்ன இருக்குது? நம்ம அவங்க கூட போய் சொல்லவே பிரயோஜனம் இல்லை. அது எதுக்கு சொல்லிட்டு அப்படின்ட்டு நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அடுத்தவங்ககிட்ட. எனக்கு வந்து என் மன என் கஷ்டத்துக்கும் என் மன அழுத்தத்துக்கும் எனக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்கறத ஒரு இடம்னா எனக்கு இந்த சோசியல் மீடியா தாங்க, சரிங்களா? நானே என்னை யாருமே எந்த வீடியோஸுமே என் வீடியோஸ் யாருமே பார்க்கலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? நான் வீடியோ பண்ணி நான் பார்த்து நான் ரசித்து அதை சந்தோஷப்பட்டுக்குவேன். அந்த கவலையை நான் மறந்துக்குவேன், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு, சரிங்களா? யாருக்கெல்லாம் எப்படின்னு தெரியல, எனக்கு அப்படிதான். நான் வந்து என் கஷ்டத்தை மறக்கிறக்கோ நான் எப்படி மைண்டை வச்சுக்கிறக்கோ நிறைய கற்றுக் கொடுத்தது வந்து இந்த சோசியல் மீடியா தாங்க, சரிங்களா? அதில் ஆரம்பிச்சது தான் இன்னும் வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக என் பையனும் தொடரணும் இதில். நானும் ஒரு யூடியூபர் ஆகணும், சரிங்களா? மானிட்டேஷன் வாங்கணும். நானும் ஒரு பத்து ரூபா சம்பாதிச்சு என் குடும்பத்தை நான் காப்பாற்றணும். அதுக்கு உங்களோட உதவி, உங்களோட சப்போர்ட் எல்லாமே எனக்கு வேணும், சரிங்களா? ரொம்ப நன்றிங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. என் வீடியோ தொடர்ந்து பாருங்க, சரிங்களா? பாய்.